Hello friends, welcome to Usha's Ulagam. இன்றைக்கி நம்ம வெள்ளை பூசணிக்காய் வச்சு ஒரு மோர் கூட்டு அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெள்ளை பூசணிக்காய் ரொம்ப நல்லது, நார் சத்து நிறைந்தது. உடலில் இருக்கிற கழிவுகளை எல்லாமே வெளியேற்றும்னு சொல்கிறாங்க. உடம்பு இளைக்கணுன்றவங்க இதை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். அதனால் இந்த வெயில் காலத்தில் தாராளமாக நம்ம அந்த வெள்ளை பூசணிக்காவை சேர்த்துக்கலாம். இது நிறைய இதோட பயன்கள் நிறைய இருக்குது. வாங்க நம்ம இந்த வெள்ளை பூசணிக்காய் வச்சு மோர் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதை நம்ம நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிட்டு வந்துடலாம். வெள்ளை பூசணிக்காயெல்லாம் கழுவி கட் பண்ணிட்டு வந்துட்டோம், சிறு சிறு துண்டுங்களாக. இதை வந்து நம்ம குக்கர்லேயும் வேக போடலாம், குழையாது. குக்கரில் போட்டு 2 விசில் விட்டு கூட எடுக்கலாம். நான் சாதாரணமாகவே வேக வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த காய் வேகத்துக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு. இது கூட நம்ம கொஞ்சம் மோர் போட்டுக்கணும். இந்த மோர் வந்து இந்த காயில் புளிப்பெல்லாம் ஏறணும். அதனால் வேகும் போதே கொஞ்சமாக மோர் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி, காயிலே தண்ணி விடும், அதனால் தண்ணி கொஞ்சமாக போட்டு இதை நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். சும்மாவும் வேக வைக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும், பார்க்கலாம். பூசணிக்காய் பாதி வெந்துருச்சு. இப்போ இந்த நம்ம வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம தேங்காயும் 2 பச்சை மிளகாய் போட்டு நம்ம கொர கொரப்பாக, ரொம்ப நைஸ் பண்ணக்கூடாது, ரொம்பவும் கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. அது போல் நடுவாக அரைச்சிட்டு வந்துடலாம். காரம் ரொம்ப காரமெல்லாம் இருக்காது, இது சப்புன்னு தான் இருக்கும். இது தயிர் இது காரக்குழம்பு, சப்பாத்தி இது மாதிரி இருக்கலாம். தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். வாங்க நம்ம இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் பச்சை மிளகாய் அரைச்ச கலவையை நம்ம இதில் இப்போ சேர்த்துக்கலாம். காய் வந்து முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ நல்லா இதை கலந்துக்கலாம். தேங்காய்லாம் இந்த வெள்ளை பூசணிக்காய் மோர்க்கூட்டுக்கு கொஞ்சம் கூடையே போடலாம். இது எப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இந்த காய்க்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாய் சட்டி வச்சுருக்குறோம். இந்த சமையலுக்கு தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கூடையே போட்டுக்கணும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். 2 உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். அது மேலேயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது மேலேயே பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வாசனையோடு சூப்பராக இருக்கும். இந்த கலவையை எடுத்து நம்ம அதில் கொட்டிக்கலாம். இதில் சேர்த்துடலாம்.
இது மேலேயே நம்ம கொஞ்சம் ஜீரக பொடி போட்டுக்கலாம். தேங்காயோடையும் அரைக்கலாம், தனியாகவும் ஜீரக பொடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த காய் வந்து நல்லா ஆறணும். நல்லா கலந்து விட்டுட்டோம். இந்த காய் வந்து நல்லா ஆறணும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட ஒரு 2 நிமிஷம் ஆற வைக்கலாம். கெட்டி தயிரில் ஒரு சின்ன ஸ்பூனு பச்சரிசி மாவு கலந்து நம்ம இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இதை நல்லா நம்ம கலக்கிக்கலாம். இந்த வந்து தயிர் அதில் நம்ம போடும்போது திரியாத இருக்கும், அதுக்காக. நல்லா கலந்துட்டு நம்ம இதில் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சுவையான வெள்ளை பூசணிக்காய் மோர் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை பரிமாறிக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது இது. நீங்கள் அடிக்கடி எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ நம்ம இதை பரிமாறிக்கலாம். சூப்பராக வெள்ளை பூசணிக்காய் மோர் கூட்டு பரிமாறியிருக்கோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும்.